வேதாகமத்தில் உள்ள சத்தங்களை குறித்து நாம் பார்க்கலாம். முதலாவது கர்த்தருடைய சத்தம், இரண்டாவது உன் மனைவியின் சத்தம், மூன்றாவது உன் சகோதரனுடைய சத்தம், நான்காவதாக எக்கால சத்தம், ஐந்தாவதாக ஜெயதொனியின் சத்தம், ஆறாவதாக அபஜெயதொனியாகிய சத்தம், ஏழாவதாக ஆணையின் சத்தம், எட்டாவதாக இஸ்ரவேலின் சத்தம், ஒன்பதாவதாக தகப்பன் சொல்லின் சத்தம், 10வதாக தாயின் சொல்லின் சத்தம், 11வதாக யூதாவின் சத்தம், 12வதாக மனிதனுடைய சொல்லின் சத்தம், 13வதாக ஒடுக்கப்படுகிறவனுடைய சத்தம், 14வதாக சிங்கத்தின் கெர்ச்சிப்பின் சத்தம், 15வதாக அழுகிறவர்களின் ஓலல் சத்தம், 16வதாக களிப்பும் துதியுமான சத்தம், 17வதாக தூசிக்கிறவனுடைய சத்தம், 18வதாக கெம்பீர சத்தம், 19வதாக சத்துருவினுடைய கூக்குரலிடும் சத்தம், 20வதாக பாம்பாட்டிகள் ஊதும் சத்தம், 21வதாக ஜெபத்தின் சத்தம், 22வதாக கீத சத்தம், 23வதாக பெருமூச்சின் சத்தம், 24வதாக வார்த்தையின் சத்தம், 25வதாக குமுறலின் சத்தம், 26வதாக ரட்சிப்பின் கெம்பீர சத்தம், 27வதாக போதகரின் சொல்லின் சத்தம், 28வதாக குருவியின் சத்தம், 29வதாக காட்டுப்புறாவின் சத்தம், 30வதாக கூக்குரலின் சத்தம், 31வதாக பிள்ளை பெறுகிற குமாரத்தியின் சத்தம், 32வதாக களிப்பின் சத்தம், 33வதாக மகிழ்ச்சியின் சத்தம், 34வதாக மணவாளனின் சத்தம், 35வதாக மணவாட்டியின் சத்தம், 36வதாக கர்த்தருடைய நாளின் சத்தம், 37வதாக தீர்க்கதரிசிகளின் சத்தம், 38வதாக பிரதான தூதனுடைய சத்தம், 39வதாக தூதர்களுடைய சத்தம், 40வதாக பெருவெள்ளத்து இரைச்சலை போன்ற சத்தம், 41வதாக பலத்த இடிமுழக்க சத்தம், 42வதாக சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசை சத்தம், 43வதாக பாடகர்களின் சத்தம், 44வதாக திரளான கூட்டம் இடுகிற ஆரவார சத்தம், 45வதாக திரளான ஜனங்கள் இடும் ஆரவார சத்தம். இப்படியாக இத்தனை விதமான சத்தங்களை குறித்து நாம் வேதாகமத்தில் பார்த்தோம். ஆமேன்.